விண்வெளி நாயகா.
கமலஹாசனின் உறுதி மற்றும் துணிச்சலை பாராட்டி புதுச்சேரியில் தேநீர் சந்திப்பு குழுவினர் சுவரொட்டிகள் ஒட்டியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்களது குடும்பத்துடனான தனது நெருக்கம் பற்றியும் சிவராஜ்குமார் எனக்கு அண்ணன் மகன் போன்றவர், சுகாசினி எனக்கு என்ன உறவோ அதே போலவேதான் சிவராஜ்குமார் என்ற பேசிய கமலஹாசன் கன்னடம் தமிழின் பிள்ளை என்ற பொருளில் பேசிய வார்த்தைகளை அரசியலாக்கி கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தவறினால் தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் திரையிடப்படாது என்று கூறி கமலஹாசன் அவர்களின் தக் லைஃப் திரைப்படத்திற்கு கர்நாடகாவில் திரையிட தடை விதிக்கப்பட்ட நிலையில் வியாபாரத்திற்காக அதற்கு பணிந்து போகாமல் மன்னிப்பு எனது வாழ்க்கை முறை அல்ல, தவறாக புரிந்து கொண்டதற்கு மன்னிப்பு கேட்க முடியாது என தன்மானத்துடன் நிற்கும் நம்மவர் கமலஹாசனுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரியில் தேநீர் சந்திப்பு குழுவினர் சுவரொட்டிகளை ஒட்டி தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். தக் லைஃப் திரைப்படத்தை வரவேற்று பல்வேறு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தாலும் தலைவர் டாக்டர் கமலஹாசன் அவர்களின் அரசியல் உறுதித்தன்மை மற்றும் துணிச்சலை பாராட்டி புதுச்சேரியில் சுவரொட்டிகள் ஒட்டியுள்ள முதல் அரசியல் சமூக அமைப்பு தேநீர் சந்திப்பு குழு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செயல் வியாபாரத்திற்காக தன் கொள்கைகளை கைவிடாத கமலஹாசனின் உறுதியான நிலைப்பாட்டிற்கும் பெரும் ஆதரவாக பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி முழுவதும் ஒட்டப்பட்டுள்ள இந்த சுவரொட்டிகள் டாக்டர் கமலஹாசன் ரசிகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் இது கமலஹாசனின் அரசியல் பயணத்தில் ஒரு முக்கிய படி என்றும் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது துணிச்சலான தலைமைக்கு ஒரு சான்றென்றும் தேநீர் சந்திப்பு குழுவினர் பெருமையுடன் தெரிவித்துள்ளனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.